என்ன?
தம்பி வணக்கம் தம்பி, எப்படி இருக்கிறீங்க
ஓ வணக்கம் வணக்கம். நீங்கள் யாரு?
தம்பி? என்ன தெரியலையே தம்பி.
அதான் தெரியல, யார் நீங்கள்?
ஏப்ரல் மாதம் நீ வந்த நீர் சீட்டுக்காரனை தேடி வந்த நீரோ இல்லையோ, விலையக்கே என்ன கூட்டி கொண்டு வந்து எல்லா கடையிலையும் சாப்பாடு பண்ணி தந்துட்டு கடைசியா இந்த கையில சிகரெட் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது யூரோ காசை தந்தது
ஓ ஓ வந்தனான் வந்தனான். ஆ உங்களை தான் அண்டு ஃபுல்லாக தேடி பஸ்ஸையும் விட்டு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு நொந்து ஊராய் தான் போனான். ஏன் என்ன பிடிச்சது நீங்கள்? ஒரு ஐம்பது யூரோவுக்காண்டி கடைசியாக நான் பஸ்ஸையும் விட்டு உங்களை தேடி ஏன் இப்படி செய்கிறீர்கள்?
தம்பி. உம்மட்டே அந்த ஐம்பது ரூபா வேண்டி போய் நான் அண்டையிலேருந்து இண்ட வரைக்கும் தம்பி நல்ல சாப்பாடு இல்லாமல் நிற்கிறேன். என்னன்னு கேட்டால் இந்த எனக்கு சாப்பிட விருப்பம் இல்லாத கிடக்கு தம்பி.
ஏன்?
உங்களுடைய காசை வேண்டி உமக்கு நான் தரையில்லைன்னு சொல்லி இந்த பாருங்க இந்த மே உடம்ப அப்படியெல்லாம் மெலிஞ்சு போனேன்
ஓ என்ன போன முறையே உங்களோட மகா நடிப்பை பார்த்துட்டேன். உங்களோட புது நடிப்பை நான் பார்க்க விருப்பம் இல்லை. நான் கொஞ்சம் வெள்ளையை சந்திக்க வந்தேன் பிஸ்னஸ் விழா. இப்போ விழா வேணும், காசாக வேணும், என்ன என்ன டைமை வீணாக்காதீங்க.
தம்பி. தம்பி இங்கே இங்கே இந்த அப்படியே அந்த காசு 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 காசுக்காக வேண்டி தான் நாங்கள் இங்கே திரிகிறோம் போகிறோம்னு சொல்லி அப்படியே நீ நினைச்சு ரெண்டு இண்டையிலேருந்து என்னோட நீ பழக வேண்டாம் தம்பி.
காசு தந்து விட்டு நான் இந்த வேலையை பார்க்க போகிறேன். ஐயோ பழக கூடாண்டான்னு நான் உங்களை மாதிரி யாக்களை விட்டுட்டு பாய்ஞ்சு போகிறேன்.
தம்பி இங்கே வா வா. ஒரு அவன் ஒருதனுக்கு என்ன நடந்தாண்டு நீ அறிஞ்சிரோ அறியலை.
சரி என்ன சரி சரி என்னென்ன சொல்லுங்க, என்னென்ன?
நீங்கள் ஐம்பது ரூபா தந்த உடனே நான் அந்த சந்தியில வந்து தபாக்கில் அந்த ஐம்பதை கொடுத்துட்டு தம்பி ஒரு மல்புரோ தாண்டு கேட்டேன் நான் சிகரெட்.
ஆ ஆ
சிகரெட்டை கேட்டுட்டு தம்பி நிற்க டக்குன்னு மயங்கி விழுந்துட்டேன் நான்.
என்னென்ன என்னென்ன விஷ கேட்குறீர்கள்? உங்களை மாதிரி என்னட்ட ஒரு நாலஞ்சு பேர் வேலைகிறாங்க லண்டனில். அவங்க இருபது ரூபா தண்ணியை போடுறது, இருபது ரூபா பாட்டியை போடுறது போட்டு அடுத்த நானே வாரிம்மா. மனுஷிக்கு வைத்தாலடி புள்ளியை பார்க்கறதுக்கு நான் இல்லை, எனக்கு வருத்தம், நெஞ்சு கூத்து, மண்டை கூத்து, உங்களை மாதிரி பல நடிகை நான் பார்த்துட்டேன். எனக்கு வந்து ஐம்பது ரூபா வேண்டாம்.
தம்பி இப்போ வந்து ஒரு கோடி போகுது. அப்படி ஒரு கோடி ரூபா காசை கொடுத்துட்டு உங்களுடைய ஐம்பது யூரோக்கு நான் அடிச்சு கொண்டு போறான்னு என்ன இங்கே வாரம் தம்பி, இங்கே இங்கே வாரம் இந்த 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 தம்பி இந்த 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 ஐம்பது ரூபா நான் நான் பார்த்தீங்க தம்பி, பாத்தியா தம்பி?
இங்கே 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 அதை அதை வையுங்க, அதை வையுங்க, அதை வையுங்க, அதை வையுங்க.
அப்ப இது எவ்வளவு கவனமா நான் வச்சிருக்கிறேன்னு பாத்துக்கிறேன்.
ஆ எங்க இல்லை அவன் அவன் இழுக்க அவன் இழுக்க இழுக்க இதுக்குத்தான் இதுக்குத்தான் சொன்னா உந்த ஐம்பது ரூபாய் காட்டுறீங்கள்.
ஆ அதுதான் அதுதான்
இந்த ஐம்பது ரூபா எனக்கு தரணும் என்ன விருந்திருந்தால் ரெண்டு ரெண்டரை மாதத்துக்கு முதல்ல நான் இந்த காசு தந்தேன். அதை எனக்கு தாரத்துக்கு ஏதாவது முயற்சி எடுத்துறீங்களே.
தம்பி. உம்முடைய காசை நான் கொண்டு போகணுன்ற எண்ணத்துல இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் இருந்து நான் நினைக்கிறேன் உம்முடைய நம்பரை வேண்டாம் இல்லை கொள்ள இல்லை உண்மை தர்றேன். பிறகு நான் வந்து என் ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டுறான். எது உங்களை தேடி நான் என் ஃபேஸ்புக் எது எது சொல்லும் பார்ப்போம், கொண்டோடி அந்த ஃபேஸ்புக் கொண்டு, மற்றது கண்டா வர சொல்லுங்கோ என்று அந்த ஃபேஸ்புக்கில், மற்றது பரிசில் நாங்கள் என்று சொல்லி நாங்கள் எல்லாம் தேடு தேடு தேடி
என்ன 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 சொல்றீங்களே? ஆ ஆ உங்களோட பேச இந்த ஃபேஸ்புக்கில் வில்லண்டமாக இருக்குது. கொண்டோடின்ற ஃபேஸ்புக் லிங்க் வந்தாலே அதை ஒருத்தன் கிளிக் பண்ணி பார்ப்பானோ, எவன் வீட்டில் யாரை கொண்டு வரணும்னா பார்ப்பாங்க. நீங்கள் எங்கே போட்டிருக்கணும்? எங்கே லண்டன் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கணும். லண்டன் ஃபேஸ்புக்கில் போட விட்டு போட்டு கொண்டோடி ஃபேஸ்புக்கில் போட்டுட்டா
தம்பி, எனக்கு வந்து நீங்கள் லண்டன்காரர் பிரிஞ்சால் சரியாக போச்சு. அப்போ தான் நான் எந்த பாரிஸ் ஃபேஸ்புக்கில் போட்டுனால் அங்கே வருமண்டு.
அது
நீங்கள் இப்படி பிரிஞ்சது தனியாக தான் பிரிஞ்சு போய் நிற்கிறீங்கன்னு சொல்லியிருந்தால் நான் கூட லண்டன் ஃபேஸ்புக்கில் போட்டேன்.
அது நீங்கள் அது சரி, நடந்தால் நடந்து போச்சு. இந்த ஐம்பது ரூபா காசு நான் இப்போ எல்லாம் பெரிய பிஸ்னஸ் செய்கிறேன். இப்போ நான் பிஸ்னஸ் ஃபுல்லாக வெள்ளையோட தான்.
தம்பி
வெள்ளையல், அராப்காரன், அவங்க கரவர்கள், இவங்களோட தான் பிஸ்னஸ். பிஸ்னஸ்லாம் பெரிய மட்டத்தில் போகுது. இங்கே வந்திருக்கிற இன்றைக்கு அந்த மண்டை ப்ரெஷர் இருக்குது.
தம்பி
ஐம்பது பவுன் உங்கள் ஐம்பது யூரோ உங்களுக்கு வேணாம், எனக்கு வேணாம். எங்கேயாவது நல்ல கடையில் போய் சாப்பிடுவோம் வாங்கோ, அதுக்கு செலவழிங்கோ.
தம்பி நல்ல கடையெல்லாம் எல்லா இடத்துலையும் கிடக்கு. எந்த கடைக்கு போக போகிறீங்க
ஏன்னா எனக்கு தெரியாது. நீங்களாம் இந்த நீங்களாம் அன்றைக்கு இரவு வரைக்கும் நின்றியல், இன்றைக்கு பகல் வரைக்கும் நிற்கிறீர்கள். லாச்சப்பலுக்கு வந்தால் உங்களை பார்க்கலாம்ன்றது கன்ஃபார்ம் ஆயிடுது.
தம்பி? ஆடு, மீன், கோழி எது சாப்பிட போடுறோம்? அல்லது அஞ்சு கறியோட வடை, பாயாசம், சைவ சாப்பாடு சாப்பிட போறீங்க?
சைவம் மல்லேஜ் மோம் வீங்கிடும்.
ஆ மச்சம்தான் வேணும்.
ஏதாவது நல்ல மச்சமா, நல்ல மச்சமா வேணும்.
மச்சம் என்றால்
அம்மா சாப்பாடுனா சாப்பாடு தான். அவன் தான் இதுதான் இல்லையா நண்டு குழம்பு அப்படியே வாசத்தை பாருங்க.
தம்பி நண்டுக்குள்ள உள்ளியும் இஞ்சியும் போட்டு இடிச்சு போட்டு நல்லா போட்டுருக்குறாங்க.
இல்லை நான் என்னண்டா என்னண்டா அங்கே லண்டன்லேயும் சாப்பிட்றான் தான்.
அதான் அந்த
லாச்சப்பலுக்குள்ள உள்ள அந்த சுவை இருக்கு இல்லையா வாசமா, என்ன சாப்பாடு ஐயா அந்த மாட்டு வச்சு பிரியாணி ஆடா வேலை.
தம்பி. நான் இப்போ வந்து பென்ஷனுக்கு வந்துட்டேன்.
வெளியே போகிற இல்லையே, நீங்களே போறீங்க, போக மாட்டீங்கன்னு தெரியும் தானே.
அப்போ அப்போ பென்ஷனுக்கு வந்துட்டேன்.
ஆ
சைட் சப்போர்ட்டாக ஏதாவது செய்கிறதுக்கெல்லாம் தான் நான் திங்க் பண்ணி கொண்டு இருக்கிறேன். என்ன நான் ரெண்டே இல்லை
சைட் சப்போர்ட் என்னென்றால் நான் லண்டன்லேயே நான் பட்டு தேறிட்டேன். பார்ட்னர்ஷிப்பு போகிறோம் சத்தியமாக விருப்பம் இல்லை என்றால் லண்டன்லேயே ரெண்டு மூணு பார்ட்னர்ஷிப்புகளுக்கு போய் நொந்து நூல் ஆகிட்டேன்.
இல்லை இல்லை தம்பி, இப்போ எங்களை மாதிரி நம்பிக்கை நாட்களை வச்சு நீ இங்கே வந்து கா நகர்த்தினா அந்த மாதிரி செய்யலாம். அது நீர் விரும்பினா தான்.
நம்பி
இப்போ நீர் விருப்பம் எனக்கு தம்பி, எனக்கு வந்து நீ வந்து காசு கேடு உழக்கணுன்ற தேவையில்லை.
இல்லை அது அது சரிப்பட்டு அதை விடுங்க. பார்ட்னர்ஷிப் விஷயத்தை விடுங்க. பார்ட்னர்ஷிப் விஷயம் அது கஷ்டம். அது நான் நொந்து நூலாகி மனசு இப்போ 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 கண்டோன்னு பழகணும். இது பார்ட்னர்ஷிப் பழக இல்லை, அது கணக்காக சிக்கல் சிக்கல்
அது பிரச்சனை விடுங்க விடுங்க. வேறு ஏதாவது எனக்கு என்னென்னா உமக்கு ஏதாவது நீர் என்ன கண்டக்கு செய்தாக்கு செய்ய வேணும் போல எனக்கு.
இதுக்கு எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது தான். ஆனால் அது
என்ன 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 பிரச்சனை? அது தம்பி அது காசு பண்ண
எனக்கு ஒரு கல்யாணம் ஒன்று பார்க்குறேன்.
கல்யாணம் வண்டா சரி தம்பி.
ஏ இல்லை ஏனண்டா நான் இப்போ லண்டன்ல இருந்து அடிக்கடி வந்து உடம்பழிய அடிக்கடி வாரதால நான் இங்கே இங்கே குடும்பம் இருந்துட்டா ஒரு சோரியும் இல்லை.
ஓ அது சரி தம்பி, இப்போ இதை கொஞ்சம் குறைச்சிருக்கோம்னா நீர் நல்ல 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 ஒரு ஆயுர்வேத வைத்தியம் இருக்கு.
குறைக்கத்தான் ஆசை, அதங்க குறையுது. ஆ
வேண்டி அடிச்சு விட்டா தண்டு வாடகை குறையும். இங்கே பாருங்க, என்ன பாருங்க, நான் நான் குறைச்சி ரெடியாக தான் நிற்கிறேன் தம்பி.
ஆ
நானும் வந்து ஆறு மாதம் அங்கே ஆறு மாதம் இங்கே என்ன மாதிரி தான் இருக்க போகிறேன். பொறுமாறு உம்முடைய அலுவலாக ஒரு ஆளுக்கு அடிக்கிறேன்.
இங்கே எனக்கு இங்கே எனக்கு
என்ன மாதிரி பொறுமா மதம் கிதம் எல்லாம் பார்ப்பீரோ? அதெல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டேன்.
ஏன்னா மதம் கிதம் இல்லாமல் எல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு பொம்பளை இருந்தால் சரி, அது நல்ல பொம்பளையாக இருக்கணும். மெயினாக என்ன நிபந்தனை, எனக்கு இங்கே இங்கே லாஜப்பில் அண்டி வீடு இருக்கணும்.
லாச்சப்பிளே அண்டி இது.
அண்ட் அவ்வளோதான், வேறு ஒன்று வேணாம். எனக்கு காசு தாங்கோ கடை வாங்கி தாங்கோலாம் கேட்க போகிறோம். லாச்சப் என்கிட்ட மிச்சம் எல்லாம் இருக்கு, என்ன மிச்சம் எல்லாம் இருக்கு.
ஆ
எனக்கு லாச்சப்பில் அண்டி வீடு இருந்தால் காணும்.
தம்பி, இப்போ என்ன என்றால் லாச்சப்பல்ன்றது இருக்கல்லோ, லாச்சப்பல்ன்றது வந்து தம்பி ஒரு பிஸ்னஸ் ஏரியா.
ஓ ஓ
இது வந்து நாங்கள் பிஸ்னஸுக்காகத்தான் இந்த ஏரியாவை எங்களோட தமிழாக்கள் பாவிக்கணும். ஆனால் இருக்கிறது வந்து எல்லாரும் வந்து கொஞ்சம் அவுட்டர் சிட்டிகளுக்கு அவுட்டர் இதுக்கு இதுகளுக்குள்ள வீடுகள் எல்லாம் குறைவு, இதுகளுக்குள்ள வீடெல்லாம் குறைவு.
ஆ இதுக்கு உங்கள் இல்லையே வீடுகள்? ஆ நான் சேர்ந்து இருக்கிறாங்க.
அப்படின்னா நீ ஒன்று செய்யலாம், கல்யாணத்தை செய்துட்டு இங்கே வந்து வீடுகளை பாதுக்கிட்டு பண்ணி கொண்டு இருக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் பரிசான கொஞ்சம் விலை
அண்ணா கல்யாணத்துக்கு நான் ஒன்று சொல்லணும் அண்ணா, ஒன்று சொல்லணும் அண்ணா.
கொஞ்சம் ஒன்று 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 ஒன்றும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
ஓ
இப்போ வந்து தங்கமான புள்ளதம் இங்கே வந்துட்டா உமக்கு சோதான பொம்பளை முப்பத்தஞ்சு வயசு அவன் இங்கே வந்துட்டா
ஆ ஆ எனக்கு எனக்கு என்னென்றால் இப்போ கல்யாணம் கட்டி பிரிஞ்சுள்ள ஆக்கிறனாலும் பரவாயில்ல, கட்டாமல் இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல பொம்பளை பிள்ளையா இருந்தால் காணும்.
தம்பி நீ ஒன்றும் கொஞ்சம் யோசிக்க தேவை ஒன்று நோ நோ அது ஒன்றும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
அவர் ஒன்று உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும், ஒரு விஷயம்
நீ கொஞ்சம் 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 ஒன்றும் பொறுமை இங்கே அடிக்கிட்டேன், டெய்லி அடிக்கிட்டேன்.
நான் ஒன்று சொல்லணும்.
ஹலோ, ஆ இங்கே அந்த உங்களோட மருமகளுக்கு வந்து பொருந்திட்டுதா இல்லையா? அப்போ ஒரு பார்ட்டி ஒன்று இருக்குது, ஆள் லண்டன் பிஸ்னஸ் பார்ட்டி, நல்ல காசுக்காரன் தான், பிரச்சனை இல்லை. ராசியோ தம்பி என்ன ராசி நீங்கள்?
விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம்.
ஆ கேட்ட நட்சத்திரம் பிரிச்சியா ராசியாம். ஆள் நல்ல படியன், ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் எனக்கு வீட்டை வேறட்டா?
இல்லை, நான் லாச்சப்பில் நிற்கிறேன்.
அடே ராஜா பிள்ளை நிற்கிறேன். அப்போ வா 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 நேரே சந்திப்போம்பா. தம்பி ஆள் இஞ்சா நிற்கிறாரா, நேரே சந்திக்கலாம்.
ஓகே
அது புள்ள வந்து தங்கமான புள்ள சரியோ, அவள் நல்ல கனவோடு தான் இங்கே வந்தவள்.
ஓகே ஆ ஓ
ஆனால் அவன் மாப்பிள்ளை வந்து ஆள் கொஞ்சம் சைக்கோ, பயங்கரமாக திங்க் பண்ணி ஆள் வந்து இவ்வளோ பொண்ணு அவனு சொல்லி போட்டு ஆள் வெளியில் போட்டேன், வெளிநாட்டுக்கு போட்டேன் மாறி.
ஆ அவன் சைக்கோவா இன்னும் அது பிரச்சனை. புள்ளி அப்படி புள்ளி ஓகேயோ?
ஆ தம்பி தங்கமான புள்ள தம்பி, நீர் வந்து கொடுத்து வச்ச நீர்.
ம் இங்கே அதுக்கு முதல்ல ஒன்று சொல்லணும், அதை கேளுங்களேன் இருக்கா.
நோ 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 ஒன்று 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 நான் ஒன்றும் சொல்ல வேண்டாம், எல்லாம் நல்ல மாதிரி நடக்கும், ஒன்றும் பிரச்சனையும்.
சரி வாங்க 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 வாங்க. கணக்க சாமானை இங்கே நான் கொண்டு வர்றது, இங்கே கொண்டு வந்து வெள்ளையிட்ட கொடுக்குறது, அல்லது அராப்கார்ட்ட கொடுக்குற அடையாளட்ட, திருப்பி அடையாளட்ட சாமான் எடுக்கிறேன்.
ஓஹோ ம்
சரியோ, எடுத்துக்கொண்டு அங்கே தட்டுவேன்.
ம்
அவள் கிழமையில ஒரு ரெண்டு மூன்று தரம் இங்கே வந்து போகிற மாதிரி இருக்கும்.
தம்பி எனக்கு வந்து என்னால் எல்லாம் செய்ய இயலும்.
ஓ
ஆனால் எனக்கு என்னத்துக்கு கண்டு இப்போ நான் விட்டேன். ஏன்னா எனக்கு பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் செய்து அப்படி இப்படி போய் நான் இப்போ ஸ்ரீலங்காவில் தான் இந்த பிஸ்னஸ்.
ஆ இங்கே பார்த்து வாங்க, வயது போன இடத்துல.
அதலா ஹலோ அடே ரீகா ரோட்ல அப்படியே நடந்து வாடாப்பா. ஓ நேர நேர வா, நேர நிற்கிறேன்பா.
ஆ இவர இங்க வா.
நீங்கள் இவரையா?
என்ன என்ன அதெல்லாம் அது அதெல்லாம் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சது என்ன?
இந்த அந்த ஐம்பது ரூபா பிரச்சனை நீ வந்து
நல்ல ஒரு பாட்டி. நான் அங்கே ஒரு புரோக்கரால் தான் இது எடுத்தேன் நான். சரியா, பொம்பளை புரோக்கர் அது. அவள் போய் எல்லாம் சொல்ல மாட்டாள். அது நல்ல பாட்டி, குட்டி பிரச்சனையும் இல்லை, ஆளை அமர்த்தி விட்ட உடனே சரி.
தம்பி நீ ஓ
நீங்கள் தானே அன்றைக்கு சாப்பாட்டு கொண்டு சாப்பிட்டு கொண்டு ஓடுனீங்கள்.
ஓம் தம்பி, ஓம் தம்பி, நான் தான்.
ஏன் அண்ணா அப்படி செய்றீங்க?
ஏ அப்படி அப்படி இல்லை தம்பி. என்ன நான் நீங்கள் படியா தெரியுமா, நான் டெலிஃபோன் காய்ச்சல் ஓடினான்.
ஆ ஓ
அவ வந்த தம்பி இவன் விழுந்து போனான். என்ன அந்த அதுக்கு விழுந்தான்.
எங்க அந்த அந்த ஓ
விழுந்தோடனே எனக்கு உடனே ஆக்கள் டெலிஃபோன் அடிச்சாங்க, விழுந்து போயிட்டான். அதுக்கப்புறம் தம்பி நான் ஓடினான்.
விழுந்து விழுந்த அப்புறம் வந்து ஆள் காசு சொன்னது. நான் உங்களை போய் நான் தப்பாக நினச்சிருக்கேன். மன்னிச்சு கொள்ளுங்க, மன்னிச்சு கொள்ளுங்க.
ஆனா தம்பி இவன் இவன் எழும்ப தம்பி இவன்
இல்லை தம்பி,
உண்மையா உங்களை போய் தப்பாக நினச்சிட்டேன்.
இவன் எழும் எழும்பினோ எழும்பேக்க தம்பி சொல்லி கொண்டு வந்து ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லி கொண்டு வந்தவன்.
உங்களை போய் தப்பாக நினச்சிட்டேன். மன்னிச்சு கொள்ளுங்க அண்ணா, மன்னிச்சு கொள்ளுங்க.
சரி இல்லை தம்பி, எல்லாம் விளங்குதல்லோ.
ஆ
வாங்கோ, அதில் போய் ஒரு ஜூஸ்க்கு ஏதாவது பக்கையாக கிடக்கு, குடிச்சு கொண்டு
ஓ
ஏ ஒரு அவசரப்படாது. என்ன அப்படியே ரெண்டு மெட்ரோ தள்ளி தாண்டா தம்பி எங்காரன் வேலை செய்கிறார். இப்ப அடிச்சா உடனே இந்த கல்யாண பிரச்சனை உடனே அடிப்பான், அடிக்க வருவான்.
சரி, வேறு நான் சொல்லணும் அவர்கிட்ட.
நீ வா தம்பி, கொஞ்சம் போற என்ன அவனுக்கு ஒரு டெலிஃபோன் அடி அடிப்பான்.
ஆ
வா.
அவருக்கு ஒன்று சொல்லு, ஒரு விஷயம் சொல்லணும்,
ஒன்று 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 ஒன்றும் சொல்லு. சும்மா நல்ல காரியத்தை கெடுக்க வேண்டாம் தம்பி, நீ ஒன்றும் சொல்ல தேவை எல்லாம் எல்லாம் நடக்கும் ஒழுங்கா.
ஓ டே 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 நீ உடனே இந்த கல்யாண பிரச்சனை தான், உடனே நான் லாச்சப்பல் சந்தியில் இதில் நிற்கிறேன். வா என்ன வட்டி எடுத்து போகணும் வாங்க. கடந்து வா, கடந்து வா, கடந்து இந்த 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 சந்தியில் நிற்கிறோம். ஓகே ஓகே வா வா போ. சரி சரி ஓகே.
ஒன்று சொல்லணும்.
ஒன்று ஒன்றும் சொல்ல தேவையில்லை. அப்புறம் அவன் வாரான் விஷயம், அவனோட என்ன விஷயத்தை காய்ச்சிருக்கா, ஓகே தானே வேந்தன்.
உடனே வரேன் வரேன் அவன் வரான். அவன் விஷயம் தமிழ் தானே விஷயம். வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
என்ன வணக்கம் அண்ணன் என்ற வணக்கம் மச்சான்டாப்பா பொம்பளை என்ன?
ஆ சாரி, நீங்கள்லாம் அந்த அந்த கடைசியாக ஓடி நான் அந்த நான் வந்த நேரம்
நீங்க நீங்க சொன்னீங்களா யாரும் உங்களை சாப்பாடு வந்துட்டு சாப்பிட்டு மாத்திட்டு போனது ஐம்பது ரூபா மாத்தி போனது.
அது அது மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நான் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன். இவர் நான் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன்.
ஏ
இவர் அதுக்கப்புறம் இவர் ரெண்டு பேர் சொன்ன இவர் ரெண்டு பேர் அது மிஸ்
இவன் ரெண்டு பேரும் சாப்பிட்டு விட்டு போனாங்க.
ஓ இவருக்கு மயங்கி
அது இல்லை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட். இவர் அந்த நெக்டோவை குடிச்சு நெக்டோவை குடிச்சு சேனல்
நீங்க லாச்சப்பல் சிறிய லாச்சப்பல் சேரன்னு சொன்னா நான் உங்களுக்கு உடனே சொல்லியிருப்பேன் டக்குன்னு.
எனக்கு தெரியுமே, பேர் தெரியுமே. இப்போ தானே இப்போ இன்றைக்கு தானே இன்றைக்கு தானே நல்ல அறிமுகம், நல்ல ஆள், நல்ல கவனிப்பு இன்றைக்கு நல்லா இருக்கு.
இப்ப இல்லை இப்ப வடி சந்தோஷமா போயிட்டோம் நாங்க. அந்த மாதிரி
சரி சொல்லுங்க.
இப்ப சொல்ல நீ விஷயத்தை சொல்ல, நீ விஷயத்தை சொல்ல.
இல்லை தம்பி, ஆள் வந்து தங்கமான ஒரு பாட்டி, சரி, பெரிய பிஸ்னஸ்காரன் வர்றான்.
இப்ப
அதை சொல்லுவோம் சொல்லுவோம்.
நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, நான் சொல்கிறேன் பேர் என்ன
ஒன்னு அவசரம் அவசரம் என்ன
சரி,
என்னடா தங்கமான பாட்டி. ஆள் வந்து இந்த அக்கா இருக்கிறாளோ இப்போ வந்தா அந்த குழம்பிச்சிராப்பா கல்யாணம் அவ கேட்குறார், கொடுத்து விடுவோம், பிரச்சனை முடிச்சு.
ஓ ஆ ஆ அந்த ஆ பிரச்சனையா? சரி சரி. என்ன இதில் எல்லாம் விசாரிக்கிறீங்களா? அப்படிவா
இல்லை, ஒரு ஒரு அளவாக விசாரிச்சிருக்கிறோம். இவன் தான் இதை கொண்டு வந்தவன். எனக்கு அதை பற்றி தெரியாது கூடுதலா. ஆனால் இவன் தான் கொண்டு வந்தவன்.
அவர் அவர் விசாரிக்கிறார்.
இவனை டக்குன்னு என்னென்னு கேட்டுட்டு இதுவா சரி
என்ன என்ன
சரி நம்ம அப்படியே விசாரிச்சுட்டு இல்லை சரிதானே,
அண்ணா அது வந்து பொம்பளை புரோக்கருக்கால வந்தது ஒரு அஞ்சூறு தான்டாப்பா. அவர் ஒரு பிரச்சனை இல்லை.
புரோக்கருக்கு அஞ்சூறு ஒரு பிரச்சனை இல்லைன்னு
அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
இல்லை ஆள் ஆள் வந்து ஆள் பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ரெண்டும் தான்.
ஆள் ஆள் இப்போ லண்டனில் என்ன செய்கிறாரு? இங்கே இங்கே என்ன? ஆ
அங்கேருந்து ஏற்றுறது இங்கே இருந்து இறக்குறது அதுதான் ரெண்டும் தான்டா. அவன் மேலே நல்ல காசு பாட்டி காசு என்ன ஒன்றும் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை.
அது தமிழாக்களுக்கு சொல்லும்.
நாங்கள் காய்ச்சிட்டு வரோம்.
காய்ச்சிட்டு வரேங்க.
தமிழ்நாக்களுக்குள்ள செய்கிறாரு, வெள்ளக்காரர்களுக்குள்ள அங்கே செய்கிறார், இங்கே பிஸ்னஸ் செய்கிறாரு.
ஆ ஆள் வந்து வெள்ளைக்கு தான் பிஸ்னஸ் கூட செய்யுது. இங்கே இங்கே வந்து வெள்ளியல் அராப்காரரோட பிஸ்னஸ் செய்து கொண்டு இருக்கிறார்.
ஆ ஆ சரி சரி.
சரியோ
பிரச்சனை சொன்னீங்களா?
யாருக்கு?
பிரச்சனை சொன்னீங்களா?
ஆ இல்லை இல்லை பிரச்சனை இல்லை.
விஷயத்தை சொல்லுவோம்.
நான் நானெல்லாம் எல்லாம் சொல்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்ன மாதிரி அவர் எங்களை பிரச்சனை சொன்னீங்களா? அப்படிவா?
அதான் இப்போ நான் அதை தான் யோசிக்கிறேன். அவருக்கு கொஞ்சம் சடையாக போட்டு நான் சடையாக போட்டுட்டேன் போட்டுட்டேன்.
இல்லை அவரோட காய்ச்சி போட வரட்டு வரட்டு என்ன பிரச்சனை பாப்போம் பயந்தானே.
அவன் வந்து என்னென்னு கேட்டால் ஆள் வந்து என்னென்னு கேட்டால் ஒரு தங்கமான மனசு, வாழ்வுழந்த பிள்ளையாக இருந்தாலும் செய்வன் தான் அவன் நிற்கிறான். அது இப்படி பிரச்சனையான பிள்ளைகளை பார்த்து செய்கிறதான் தனக்கு நல்ல மண்டுவல்.
சரி.
அது கொஞ்சம் ஒரு
சரி க க
என்ன என்ன வணக்கம் எப்படி?
ஓ எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
தெரியும் தானே, இப்போ ஊர்லேருந்து இப்போ வந்தவ வந்தோடனே அவருக்கு மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை இல்லை.
ஆ ஆ
அவர் கொஞ்சம் கொஞ்சம் வேறு மாதிரி எதிர்பார்த்ததோட இருக்குது.
ஆ
அப்போ அவருக்கு பிடிக்கலன்னொடனே அவர் வந்து நாடு விட்டு நாடு போயிட்டார்.
எனக்கு என்னென்னா பிஸ்னஸ் எல்லாம் மாறி மாறி இங்கேயும் அங்கேயும் இருக்குது.
ஆ
அப்போ எனக்கு இஞ்சி ஒரு கல்யாணத்தை கட்டிட்டு அது எனக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்குன்னு தானே
ஆ இங்கே ஒரு கல்யாணத்துக்கு கட்டிடுறேன்
இங்கே ஒரு
என்னண்டு
சொல்லு நீ.
இங்கே ஒரு கல்யாணம் தர
என்ன
அதைத்தான் நான் முதல்ல இருந்த ஒரு விஷயம்.
அதானப்பா இங்கே கட்டுறது இங்கே கட்டுறேன்னு என்னடாப்பா. இப்போ அவர் என்னடா லண்டன்லாம் இருக்கிறார், இங்கேயும் தான் பிஸ்னஸுக்கு வரானே.
இல்ல இல்ல இங்கே ஒரு
அண்ணா ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும்
என்ன என்ன ஒன்று ஒன்று என்ன பிரச்சனை இப்போ?
சொல்லணும்,
ஏனென்றால்
ஓ
அவரை சொல்லணுமா விட என்ன சொன்ன
இந்த கல்யாணம் வந்து இப்போ எனக்கு என்னென்னா நான் லண்டனில் நிற்கிறனால விட பிரான்ஸில் நிற்கலாம் கூடவா இருக்குது.
ஓ ஓ அது சரிதானே. அது சரி
இப்போ இப்போ லண்டனில் மாதத்தில் லண்டனில் பத்து நாள் நின்றா இருபது நாள் இங்கே நிற்கிறேன். அப்போ இங்கே ஒரு கல்யாணத்தை கட்டிட்டு எனக்கு அசதியும் வசதியுமா இருக்குன்னு தானே.
பொறும் பாருங்க தம்பி, பொறும்
ஏன் விளங்க இல்லை இந்த
அதான் அதான் உங்களுக்கு சொல்லணும் நான். இந்த இந்த கல்யாண விஷயம் எந்த மனசுக்கு தெரியக்கூடாது லண்டனுக்கு.
பொறுங்க பொறுங்க தம்பி
விளங்க இல்லை.
இது என்னடா இது?
இதை நான் சொன்ன விடுறாரு இல்லையே, அதுதான் சொல்றேன் நான்.
இவர் இவர் சொல்ல
ஒரு தம்பி தம்பி இப்போ ஒன்று சொல்ல வேணும் ஒன்று சொல்ல வேணும் ஒன்று சொல்ல வேணும் ஒன்று சொன்னது இதே
ஓ இதுதான் என்ன நான் கதைச்சு நீங்கள் என்ன கதைக்க உருளிகள் இல்லையே என்ன
இவருக்கு அங்க ஒரு கல்யாணம் இருக்கு, அங்க அங்க புள்ள குட்டி எல்லாம் இருக்கு போல இருக்காங்க.
அப்ப அவர் சொல்ல வந்திருக்கா, நீங்க தான் விட இல்லப்பா.
அங்க
நீங்க விடாம என்னையும் கூப்பிட்டு இப்ப நான் அங்க
இப்ப அடே
தம்பி.
அங்க பெரிய அம்மா
இப்ப இப்போ அப்போ என்ன
நான் தம்பி,
பாட்டி பாட்டி
இப்போ அப்போ
இப்ப நான் ஆரம்பத்துல இருந்து என்ன கதைக்க வர்றாரு இல்லை, நான் லண்டன்ல பத்து நாள்ல இங்க இருபது நாள் நிற்கிறேன். இப்போ அங்க இருக்கிற நாளை விட இங்க இருக்கிற நாள் தான் நான் கூடவா இருக்குது.
யாரும் பொம்பளை பொருட்களை வச்சிடறாம நான் அங்க அங்கே கொடுக்கறதுக்காக அவர் அவர் பாடுவார்.
அப்போ அது நோ நோ இல்லை அடே தம்பி டேய் என்னன்னு கேட்டா அங்க பத்து நாள் தான்டா இவர் நிற்கிறார்,
நீங்க
ஓ
இங்க இருபது நாள்னா இங்க தான்டா கூட கனிங்க.
அதுதான்
அடே
ஓ இருபது நாள்
அதுக்கு நாங்களே ரெண்டாம் செய்து கொடுக்குறோம்.
கூட என்ன
இப்ப நாங்கள் இப்ப
ஏடா அங்க அவருக்கு கல்யாணம் கட்டி புள்ள
அடே
இது எனக்கு எனக்கு விளங்கி
கொஞ்சாதி இருக்கடா.
எங்க
இது என்ன பெரிய விஷயமா நீங்க பாக்குறீங்க? எங்க எங்க முதலாளிமார் எத்தனை முதலாளிமார் ஊர்ல எத்தனை கல்யாணம் வச்சுக்கிறாங்க? இந்த மனுஷ பிள்ளைகள் இருக்கு, அங்க யாரோ ஒரு கல்யாணம் கட்டினாலோ விடுபட்டதோ அல்லது வீட்டில் உள்ளவரோ தாங்களே வீட்டை வாங்கி அந்த வீட்டுல இருந்து வச்சுக்கிறாங்க.
இங்க இங்க நீங்க இப்படி இப்படி அதான் அப்படி அப்படி கேட்காங்க.
அப்படி என்ன
அது வந்து ஒரு சிலர் அப்படி நடக்கிறதால எல்லாரும் அப்படி சொல்லாங்க. தெரியும் நீங்க
அதுதான் என்னண்டா, ஒரு சில
அது சரி, அது போலதான். ஓ
கேளுங்க கேள்விய.
பேர் சரி, ஒரு சில பேர் சரியாது. இப்ப நான் லண்டன்ல நிக்கிறேன் இல்லை, இங்கதான் கூட நிக்கிறேன்.
அதுக்கு
லண்டன்ல இருக்கிற மனுஷன் இங்க கொண்டு வந்தா எனக்கு செலவு கூட.
இது இது பிள்ளையா கதை, இது பிள்ளையான கதை, இது கதையான பிள்ளை.
இது கதை போல. நீங்க மற்றவங்க செய்யறதுக்காக நீங்களும் செய்யக்கூடாது. அப்படி
அப்படி மற்ற என்ன சொல்ற நல்ல பண்றேன்னு
நோ அடே இப்போ அவர் சொல்றது நல்ல என்னன்னு கேட்டால் இப்போ இது அந்த அவர் வந்து இப்போ ஒரு கல்யாணம் செய்யாத ஒரு பிள்ளைய தானே கல்யாணம் செய்தார சொல்லி கேட்க இல்லை.
இவர் வந்து அஞ்சூறு ரூபா காசுக்காக காய்ச்சி நிற்கிறார்.
கல்யாணம் கல்யாணம் செய்து விட்ட ஒரு பிள்ளை சரி
சரியா?
அதுதான் அது அதுதான் அதுதான் கேட்கிறேன்.
அவாக்கும் ஒரு
இப்ப நானும் மாச நானும் ஆண் தானே ஐயா, எனக்கு மாசா பாசம் இருக்குன்னு தானே.
அதுக்கு வந்து ஒரு மனுஷோட அங்க இருங்க லண்டன்ல.
இங்க தொழில் இங்கே இங்கே இருக்குது, மனுஷன் கொண்டு இங்கே வரையில ஐயா.
அது அதுக்கு அப்ப அவன் கூட்டிட்டு வாங்கல.
அது சும்மாவே தலையடி அங்க தலையடியை விட்டுட்டு தான் இங்கே வந்து நிற்கிறேன்.
இல்ல இந்த இந்த யோசனை உங்களுக்கு எப்படி எப்படி ஏன் வந்தது?
இல்லை நான் கன பேர் எனக்கு தெரிஞ்ச கன முதலாளிமார் எல்லாரும் சொல்லி ஒரு சில பேர் மாதிரி ஊரில் பார்த்தீங்கன்றால் ஊரில் ஒரு தாங்களே காணிங்க வாங்கி வீட்டை கட்டி ஆறோ ஒரு பொம்பளை தான் எழுதி வச்சுக்கிறாங்க, ஒரு ஆம்பளை எழுதி வச்சுக்கல.
ஏன் வந்தது
அப்போ எனக்கெல்லாம் ஊருக்கு போயிடாது, அங்கே போகிற கஷ்டம். அப்போ எந்த பிஸ்னஸ் பரிசுக்கு தான்.
ஓஹோ, பாத்தீங்களா?
தம்பி தம்பி நீங்கள் நீங்கள்டா சின்ன பிள்ளைகள்டா, நான் சொல்றது கேளுங்க.
பாத்தியா விளையாட்டு? ஓ ஓ ஓ
எங்கண்டி ஆக்கள் அப்பா இப்ப இல்லையே இந்த டெலிஃபோனுகள் அதுகள் வராத காலத்துல இது காலங்காலமா இப்படி நடக்குது.
ஆ
எங்களுக்கு தெரியாத காலத்திலேயே எங்கட ஊர்ல இருந்து அங்க போய் கடைகள் வச்சிருந்து அப்படி இப்படி இருந்தாக்கள் எல்லாம் அங்க ஒரு பொம்பளை வச்சிருப்பினா அப்புறம் இங்க வந்து அவன் மனுஷன் இருக்கு. அதெல்லாம் நோமல்லடாப்பா.
இந்த ஊத்த கதையை காய்ச்ச நிற்கிறாங்க.
ஊத்த ஊத்த அது எதுமா வடியில வேறிச்சிட்டு
முதல்ல வந்து எங்களை சமுதாயத்தை வெளியில கொண்டு வர பாக்குற விட்டுட்டு சும்மா நீங்க நாட்டுக்கு நாடு ஒரு வீடை வச்சு கொண்டு திரி திரிஞ்சு போட்டு என்ன இனப்பெருக்கம் செஞ்சுட்டா இப்படி இருக்கிறது.
இது நியாயம் இல்லை, இது நியாயம் இல்லை.
இல்லை, நீங்கள் நீங்கள் எங்கட ஆசா பாசத்தை புரிஞ்சு கொள்ள மாட்டீங்க. நாங்கள் பிஸ்னஸ் வச்சுக்கிறாங்க.
உங்கள் பார் விளையாட்டு.
ஓ லண்டன்ல இருக்கிறமே,
அப்ப காசு இருக்கு பிசினஸ் செய்யறதுக்காக வந்து நீங்க ஒரு ஒரு டைம் ஒன்று வச்சு கொண்டு இருக்க முடியும். இப்படி என்ன பழக்க வழக்கம் இது?
நானும் ஆண்டானே ஐயா, நானும் ஆண்டானே. ஆ என்ன எனக்கு
நீ வாங்க, நீங்க நீங்க தவறா தவறா நினைச்சு கொண்டு ஓ
நீங்க தம்பி இது எங்களுக்கு தவறான நினைச்சு கொண்டிருக்கிறீங்க. எங்கிட்ட கேட்ட மாதிரி நீங்க வேறு யார்கிட்டையும் கேட்டுறாதீங்க.
கேட்டு அடி கொண்டாங்க.
கேட்டுட்டா இங்க பெரிய பிரச்சனையா தான் முடியும்.
சும்மா ஊர்ல யாரும் கொஞ்சம் ஊர்ல பாவங்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறதால அதுக்கு காசு வசதி இல்லை, வேலை வசதி இல்லாட்டிக்கு இந்த போறோம் பத்தாயிரம் ஒரு லட்சம் எறிஞ்சு போட்டு சும்மா அதோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறானோ இல்லையோ அதில் பழுதாக்கிட்டு வராங்க.
இவர்கிட்ட கேட்ட மாதிரி வேறு யார்ட்டையும் கேட்டுறாங்களே.
அதான் அதான் அதை வந்து பெருமையாக எங்களை ஊர்ல சொல்ற இங்கே சொல்றபடி தான் எனக்கு வந்து ஆசை வருது.
அவங்களோட சும்மா போய் நீங்கள் அது அது வந்து அது வந்து ஒரு சில பேர் தான். நான் இப்போ திருப்பி சொல்றேன், ஒரு சில பேர் தான். நீங்க சொல்ற மாதிரி உங்க எல்லா பேரும் எல்லாம் அப்படி இல்லை. சரியோ, எல்லாரும் உதவி செய்ய தான் மனம்ன்றாங்கிறானே தவிர இப்படி சும்மா போற இடத்த வேற இடத்த சும்மா பாய விரிச்சிட்டு போறதுக்கு அவங்க இல்லை. நீங்கள் தேவையில்லாத காய்ச்சி நிற்கிறீங்க.
தம்பி தம்பி உங்களுக்கு வந்து அவர் வந்து ஒஃபிஷியலாக கேட்டு செய்ய விரும்புகாண்டாப்பா நாங்கள் எதிர்ப்பாக கொடுக்குறோம். இதே அவர் ரகசியமாக ஒரு ஒன்று செட்டப் பண்ணி போட்டு செய்தாருன்னா எங்களுக்கு தெரியுமோ? தெரியாது.
அது அதானே
இங்கே நான் போட்டு வரேன். ஆ, அண்ணா, நீங்க வேற எங்காவது பாருங்க. உங்க இந்த இந்த அலுவலை தயவு செய்து எங்க குடும்பத்துக்கு வந்துடாங்க, தெரியும்.
இங்கே யாரு அண்ணா இங்கே அப்படியே யோசிச்சு.
ஏய், நில்ற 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 அம்பி பாரு நில்ற. அடே நீ பார்த்த வேலையை என்ன சொன்னா இப்ப நல்ல வேலையா பார்த்துருக்காய். இப்ப நான் இப்ப வீட்டை போகலாமோ போகலாதோ தெரியாது, நான் வெளியில தான் கிடக்கிறேனோ தெரியாது. என்னன்னாலும் கலைச்சு போட்டு வா தம்பி பாருண்ணா.
ஆ ஆ ஓகே ஆ என்ன செய்வது?
தம்பி என்ன இல்லை, என்ன பிரச்சனை என்று கேட்டால் இவங்க எல்லாருக்கும் வந்து இந்த புது டெக்னாலஜி இருக்குதானே, அது வந்து ஏற்றுக்கொள்கிற கண்டிஷனில் இல்லை.
ஆ ஆ ம்
இவங்க எல்லாரும் பழைய ரேடியோவுக்கே நிற்கிறாங்க.
ஆ
அப்போ இந்த காலத்தில் நாங்கள் வந்து வலு கவனமாக தான் நிற்கணும். இந்த சமுதாய சீரழிவு அது இதுன்னு சொல்லி போட்டு அடிப்பாங்க எங்களுக்கு.
உங்களுக்கு
அப்போ என்னை பொறுத்தவரையில் நீர் உம்முடைய பார்வையில் அது சரியாக இருந்தாலும் சமுதாயத்தின் பார்வையில் பிள்ளையாகத்தான் தென்படுகிறது. ஆனால் அவங்க சொல்கிறதுலையும் நியாயம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
நியாயம் இருக்கு.
என்னடாலும் யோசிச்சு நல்ல ஒரு முடிவெடும். என்ன தம்பி, அப்போ நான் போட்டு வரட்டு.
ஓகே ஓ சரிவரா உலகில் எல்லா தொழிலையும் லண்டனில் வச்சு மனுஷியோட ஒரே வீட்டில் இருக்கிற குடும்பமாக நிற்கிறான். சரியாக இருக்கும் போலக்கு அடிச்சு கிடிச்சவங்க காலை முறைக்க முதல் போய் சேர்ந்துடணும்.